ஹலோ கைஸ், நான் உங்க விஜய். நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம சென்னையில ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்கிற ஆத்து முனீஸ்வரர் அங்காள ஸ்ரீ பரமேஸ்வரி அம்மனோட கோவில்ல தான் நாம இப்போ வந்திருக்கோம். இந்த கோவில் பார்க்க செம்மையா வேற லெவல்ல இருக்கும். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இவ்வளவு நாள் சென்னையில இருந்தோம், ஆனா இந்த கோவில் இருக்கிறது நேற்று தான் தெரிஞ்சுது. அதனால தான் தெரிஞ்ச உடனே இன்னைக்கு நம்ம கோவிலை பார்க்க வந்துட்டோம். இந்த கோவில் எப்படி இருக்கு, இந்த கோவில்ல என்னென்னலாம் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் பண்ணுவாங்க, இந்த கோவிலோட டைமிங் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க உள்ள போய் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த கோவிலுக்கு நம்ம மட்டும் வரல, நம்ம கூட இதோ நம்ம குட்டி பையனா வந்திருக்கான். அதனால வாங்க அப்படியே இந்த கோவில் ஃபுல்லா போயிட்டு சுத்திட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நம்ம இந்த கோவிலோட லொக்கேஷனை கூகுள் மேப்ல சர்ச் பண்ணாலே வந்துடும். இருந்தாலும் இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி வந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோவில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம எப்படி வந்தோம் அப்படின்னா, ஈக்காட்டுத்தாங்கல்ல கலைமகள் நகர் பஸ் ஸ்டாப்ல இறங்கிட்டோம். அங்கிருந்து இறங்கி இந்த பாளையக்காரன் தெரு, இந்த தெருவில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த தெரு வழியாக தான் நம்ம அந்த கோவிலுக்கு போக முடியும். அதனால இப்போ நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கோம். இந்த கலைமகள் நகர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த கோவில் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாங்க, இந்த கோவில் இப்போ கட்டினது இல்லை, கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த கோவில் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை நம்ம முனி படத்துலையும் பார்க்கலாம். முனி படத்துலையும் காட்டியிருப்பாங்க. முனி படம் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய படங்கள்ல இந்த கோவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பூஜைகளும் இந்த கோவில்ல வந்து பண்ணுவாங்க. இப்போ நம்ம அப்படியே நடந்து பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம குட்டி பையன் டயர்ட் ஆகிட்டான். இன்னும் எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் தாண்டா கொஞ்சம் தாண்டா அப்படின்னு சொல்லி அப்படி இப்படி சொல்லி அவனை அப்படியே பேசிக்கிட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். எப்படியோ ஒரு வழியா கிட்ட வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா பர்மா காலனி அப்படின்னு சொல்லி இங்க ஒரு ஏரியா இருக்கு. இந்த ஏரியாவுக்கு எண்டில் தான் அந்த கோவில் இருக்கு. வாங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படியே நடந்து கோயில்கிட்ட போயிடலாம். பாருங்க, எப்படியோ ஒரு வழியா நம்ம கோவில்கிட்ட வந்தாச்சு. கோவிலை பாக்குறதுக்கே செம்மையா இருக்குல்ல, வேற லெவல்ல இருக்க போது இந்த கோவில் பாக்குறதுக்கே. வாங்க உள்ள போய் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட டைமிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். திங்கள், புதன், வியாழன், சனி இந்த டேஸ்ல பாத்தீங்கன்னா காலையில 6 மணில இருந்து 10 மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஈவினிங் 5 மணில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். இதுவே செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த டேஸ்ல பார்த்தோம்னா காலையில 6 மணில இருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் பார்த்தோம்னா 4:30 மணில இருந்து 8:30 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். இதுல வெள்ளிக்கிழமை மட்டும் பாத்தீங்கன்னா 9:30 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும் கோவில். அதாவது நைட் 9:30 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம அமாவாசை டைம்ல வந்தோம்னா கோவில் எல்லா நேரமும் ஓப்பன்லயே இருக்கும். அப்படியே நம்ம கோவிலுக்குள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ்ல இருந்து இந்த கோவில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா பாத்துக்கிட்டே போகலாம். இங்க பாத்தீங்களா எவ்வளோ பெரிய குதிரை இருக்கு. இந்த குதிரை வெறும் குதிரை இல்லை, இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய சிலைகளை தத்ரூபமா ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போவோம். இங்க பாருங்க, ஒவ்வொரு சிலையுமே அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, மந்தார மலையை கடையிறதுக்காக ஒரு பக்கம் தேவர்களும் இன்னொரு பக்கம் அசுரர்களும் வாசுகி அப்படிங்கிற சிவன் கழுத்துல இருக்கிற பாம்பை பயன்படுத்திருக்காங்க. அப்படி பயன்படுத்தும் போது ஒரு விஷம் வந்து வெளியே வந்திருக்கு. அந்த விஷத்தை சிவன் குடிச்சு பிரபஞ்சத்தை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி ஸ்டோரி, இந்த ஸ்டோரி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த ஒரு காட்சியை இங்க ரொம்ப அற்புதமா வடிவமைச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு இந்த ஸ்டோரி புரிஞ்சிருது. அந்த அளவுக்கு வேற லெவல்ல பண்ணிருக்காங்க பாருங்க. இப்ப நம்ம அப்படியே நம்ம முனீஸ்வரரை பார்க்க வந்துட்டோம். இங்க பாருங்க, இந்த ஸ்டாச்சு வேற லெவல்ல கட்டியிருக்காங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கு பாக்குறதுக்கு. 48 அடியில கட்டியிருக்காங்க. இது வந்து 48 மண்டலங்கள் அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கணக்கு என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்த ஸ்டாச்சுவும் அந்த குதிரையும் பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கு. ஒரு சின்ன இடம் கூட விடாம அவ்வளோ துல்லியமா அவ்வளோ சூப்பரா ஒரு ஒரு சிலையும் செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி பாருங்க, அப்படியே பார்க்கும்போதே வேற லெவல்ல இருக்கு. அப்படியே சிரிச்ச முகத்தோட நம்ம முனீஸ்வரர் இங்க இருக்காரு. வேற லெவல்ல இருக்கு இந்த ஸ்டாச்சு பாக்குறதுக்கு. நம்ம போன்ல பாக்குறத விட இன்னும் நேர்ல வந்து பாக்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுது. அவ்வளோ அழகா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுங்க இந்த முனீஸ்வரரோட ஸ்டாச்சுவை. இப்ப நம்ம அப்படியே முனீஸ்வரரை பார்த்துட்டோம். Muneeswarar பார்த்ததுக்கு பிறகு இப்ப அப்படியே இந்த சுத்தி சில சிற்ப கலைகள் எல்லாம் பண்ணிருக்காங்க. சில ஸ்டாச்சுஸ் எல்லாம் ரொம்ப அற்புதமா வடிவமைச்சிருக்காங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம அப்படியே இந்த ஸ்டாச்சு சுத்திட்டு வரலாம். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு.
அடுத்ததா பார்த்தோம்னா இப்போ நம்ம கருப்பண்ணசாமி கிட்ட வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களோட குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு டிஷ்ஷு சுத்தி போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புது கார் புது பைக் எது வாங்கினாலுமே இங்க கொண்டு வந்து அந்த காருக்கோ பைக்குக்கோ பூஜை பண்ணிட்டு போறாங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா குடிப்பழக்கம் இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து கட்டு கட்டிக்கிறாங்க. அந்த கட்டு கட்டணும்னா அந்த குடிப்பழக்கம் போயிடும், இருக்காது, இனிமே குடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஐதீகம் இந்த கோவில் மேல இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து இங்க கட்டும் கட்டிக்கிறாங்க. ஆனா அந்த கட்டு கட்டும் போது குடிச்சிட்டு மட்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நேம் போர்டும் வச்சிருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இங்க ஒரு ஐயனாரோட ஸ்டாச்சு இருக்கு. இந்த ஸ்டாச்சுவும் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. ரொம்ப சின்னதா ரொம்ப கியூட்டா பண்ணிருக்காங்க. இந்த ஸ்டாச்சுவை பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்ததா அப்படியே சன்னதிக்குள்ள பார்த்தோம்னா நாகாத்தம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன், விநாயகர், காளி அம்மன், முருகருடைய சன்னதிகள் இருக்கு. வாங்க இந்த சன்னதிகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். அதே மாதிரி அப்படியே இடது பக்கம் பார்த்தோம்னா உள்ள இங்க ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த மண்டபத்துக்குள்ள இப்போதைக்கு ஐயப்பன் இருக்காரு. ஐயப்பனையும் நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி. இப்ப பார்த்தோம்னா அப்படியே நம்ம உள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா முதல்ல விநாயகரோட சன்னதி இருக்கு. ரெண்டாவதா பார்த்தோம்னா அங்காள பரமேஸ்வரி அம்மனோட சன்னதி இருக்கு. மூணாவதா பார்த்தோம்னா காளி அம்மனோட சன்னதி இருக்கு. இந்த மூணு சன்னதியுமே பார்க்கும்போது வேற லெவல்ல இருக்கு. ஓப்பன்ல இருக்கும்போது வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், ஆனா அலோ பண்ணல. அதனாலதான் சன்னதி மூணு பிறகு இப்போ உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்கேன். இந்த சன்னதிகள் மட்டும் இல்லாம இந்த மேல இருக்கிற சிற்பக்கலை பார்த்தோம்னா வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு சிற்பமும் ஒரு ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சீலிங்ல பார்த்தோம்னா இந்த பாம்போட வடிவமைப்பை வடிவமைச்சிருக்காங்க. அதை பார்க்கவே தாறுமாறா இருக்கு. நானும் சும்மா பெயிண்டிங்ல தான் பண்ணிருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சேன். ஆனா இங்க ரியலா வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அடுத்ததா இங்க பார்த்தோம்னா இங்க ஒரு அம்மன் ஸ்டாச்சு இருக்கு. இந்த அம்மன் ஸ்டாச்சு கீழே பாத்தீங்கன்னா அண்டா வச்சிருக்காங்க. இந்த அண்டால பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு அரிசி வாங்கிட்டு வந்து இந்த அண்டாவில போடுறாங்க, அவங்க நினைச்சது நிறைவேறதுக்காக. அடுத்ததா இங்க பாருங்க, இந்த மாதிரி நாகத்தம்மனோட சிற்பம் நான் எந்த கோவில்லையுமே பார்த்ததில்லை, இங்க வந்து தான் பாக்குறேன். அவ்வளோ அற்புதமா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. புத்துக்கு மேல அப்படியே நாகத்தம்மனோட சிலையை வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த புத்துக்குள்ள இருந்து நிறைய பாம்புகள் எல்லாமே வெளியே வர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த வடிவமைப்பு வேற லெவல்ல இருக்கு பாக்குறதுக்கு. அப்படியே அந்த சிற்பத்துக்கு பின்னாடி பார்த்தோம்னா நிறைய நாக சிலைகளும் வச்சிருக்காங்க. இந்த சிலைகள் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கு. அவ்வளோ அற்புதமா, அவ்வளோ கண்ணுக்கு பார்க்கும்போது அவ்வளோ குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ சிறப்பா இருக்கு இந்த கோவில்ல. ஒன்னொன்னும் ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கு ஒன்னொத்தையும் இன்னொன்னுத்தையும் பார்க்கும்போது. இங்க பாருங்க, பின்பக்கமும் நிறைய பாம்புகள் அந்த புத்துக்குள்ள இருந்து வெளியே வர மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு நாகாத்தம்மனோட சிலை இப்படி வடிவமைச்சிருக்கிறது நான் இந்த கோவில்ல மட்டும்தான் பார்க்குறேன். வேற எந்த கோயிலுமே இந்த மாதிரி நம்ம நாகாத்தம்மனை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்குங்க. அடுத்ததா அப்படியே இங்க பார்த்தோம்னா இங்கேயும் ஒரு நாக சிலைகள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த சிலைகளுக்கு பின்னாடியே ஒரு மரம் இருக்கு. இந்த மரத்துல பார்த்தோம்னா நிறைய பேர் குழந்தை பாக்கியம் வேண்டி தொட்டில்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க. நீங்களும் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த மாதிரி தொட்டில்களை கட்டி வேண்டிக்கோங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். அடுத்ததான் நம்ம இப்போ முருகனோட சன்னதியை பார்க்க வந்துட்டோங்க. நான் ஆல்ரெடி வந்து சன்னதியை பார்த்துட்டேன். இப்போ உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்திருக்கேன். இந்த சன்னதியில பார்த்தோம்னா முருகன் வள்ளி தேவானையோட காட்சி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சன்னதியில நம்ம அறுபடை முருகனையும் பார்க்கலாம். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்க பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம், அடுத்ததா பார்த்தோம்னா திருச்செந்தூர். இப்படி இந்த சன்னதியை சுத்தி அறுபடை முருகனையும் வடிவமைச்சிருக்காங்க. இப்படி ஒரு ஒரு முருகனையும் நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். இங்க பாத்தீங்கன்னா பழனி. இந்த வெயிலோட கிளார் அடிக்கிறதுனால உள்ள சரியா தெரியுதா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா நம்ம டைரெக்டா பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா தெரியுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா சுவாமி மலை. இந்த வெயில் அடிக்குது, அதனால வீடியோவை எப்படி எடுத்தாலுமே இந்த கிளாருங்கிறது அப்படி அடிக்குது. நம்ம டைரெக்டா வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பார்த்தோம்னா திருத்தணி. இப்படி நம்ம அறுபடை வீடு முருகனையும் இந்த கோவில்லையே பார்க்கலாம். பழமுதிர்ச்சோலை இல்லை, ஆனா உள்ள இருக்கிற சன்னதி பழமுதிர்ச்சோலையா இருக்கலாம். அடுத்ததாக இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஐயனை பார்க்க வந்துட்டோம். அதாவது ஐயப்பனை பார்க்க வந்துட்டோம். இந்த மண்டபத்துக்குள்ள ஐயப்பனை இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்பதான் 18 படி பூஜை பண்ணிருக்காங்க போல. தினமும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த டைம்ல பண்ணல. ஆனா ஐயனை பார்க்கும்போது வேற லெவல்ல நம்மளுக்குள்ள ஒரு கூஸ்பம்ஸ் ஆகுது. அவ்வளோ சிறப்பா இருக்காரு ஐயன். நீங்க பார்க்கும்போதே வேற லெவல்ல இருக்கு. அப்படியே இந்த மண்டபத்துல இடது பக்கம் பார்த்தோம்னா அன்னபூரணி அம்மனோட ஸ்டாச்சு இருக்கு. வலது பக்கம் பார்த்தோம்னா சரஸ்வதி அம்மனோட ஸ்டாச்சு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருக்கல்யாண மண்டபம். இப்போதைக்கு கல்யாணம் எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா கார்த்திகை தீபம் அப்படிங்கிறதுனால ஐயப்பனுடைய பூஜைகள் பண்றதுக்காக இந்த மண்டபத்தை இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கலாம். நீங்க பாருங்க, நம்ம குட்டி பையனை அங்க பிரதர்சனம் கோவிலை சுத்தி பண்ணுடா அப்படின்னு சொன்னா இந்த மண்டபத்துக்குள்ளேயே சுத்தி விளையாடிட்டு இருக்கான். இவனுக்கு இந்த மண்டபம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஜாலியா விளையாடிக்கிறான் இந்த ஒரு இடத்துல. அது மட்டும் இல்லாம ரொம்ப கூட்டமே இல்லாம காலியா இருக்கு. அதனால என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் நம்ம குட்டி பையன். நம்ம பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்காந்துட்டோம், இவன் பாட்டுக்கு ஓடுறான், துள்ளுறான், குதிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் இஷ்டத்துக்கு இந்த கோயில்ல விளையாடின்னு இருக்காங்க ஜாலியா. அப்படியே இங்க பாருங்க, நம்ம கை கழுவுறதுக்காக தண்ணி டேப் வச்சிருக்காங்க. பக்கத்துல பார்த்தோம்னா சார்ஜ் போட பிளக் பாயிண்ட் வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலயே குடிக்கிற தண்ணி வச்சிருக்காங்க. அது பக்கத்துலயே ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸும் வச்சிருக்காங்க.
இவ்வளோ வசதிகளை இந்த கோவில்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த வாஷ்ரூம் மட்டும் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஆனா அதுவும் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், நம்ம இப்போ இங்க இருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. நம்ம இங்க இருந்து இந்த கோவில்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போக போறோம். இந்த கோவில் எப்படி இருந்தது, எப்படி இருக்கு, நீங்க இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.